பேசும்போது தவிர மீத நேரங்களில் என் செய்தி பெட்டியில் பச்சை விளக்கு எரிகிறதா இல்லையா என்று பார்க்க வரமாட்டேன். ஓர் அழைப்பை நீ ஏற்க தவறினால் மீண்டும் மீண்டும் அழைத்து கொண்டிருக்கவே மாட்டேன். மனதிற்கு பிடித்த ஒருவன் என யாரேனும் நீ எனக்கு அறிமுகம் செய்து வைத்தால் அவனோடு நீ பேணும் நெருக்கங்களை எதுவரை நீளும் என கற்பனை செய்து அல்லுற மாட்டேன். உன் மொத்த நேரங்களையும் நானே அபகரித்துக் கொள்ள எண்ண மாட்டேன். இந்த உலகம் மிகப்பெரியது கண்ணம்மா, ஒவ்வொன்றாக அறி. நீ செல்லும் திசைகளில் நான் இல்லாமல் நீ இருக்க விரும்பும் இடங்களில் வந்து வந்து நின்று என் இருப்பை நிறுவ மாட்டேன். நான் உன்னை காதலிக்கிறேன். என்னோடு என் அருகில் எனக்காக இருக்கும்போது மட்டுமே நீ என் காதலி. என் அருகில் எனக்காக இருக்கும்போது மட்டுமே நீ என் காதலி. மற்ற நேரங்களில் நீ ஒரு தனி மனுஷி. உன் தனி மனுஷியை மதிக்கிறேன், என் காதலியை கௌரவிக்கிறேன். இது ரொம்ப அழகான திரியை தின்றழியும் தீச்சுடர் என்ற நூலிலே கவிஞர் யாத்ரி அவர்கள் எழுதிய கவிதை. நாம் காதலிக்கிறோம் என்றால் அந்த உயிரை மதிக்கிறோம் என்று பொருள். அப்படி அந்த உயிரை மதிக்க வேண்டும் என்றால் அந்த உயிரினுடைய இல்ல அந்த காதலினுடைய தனித்துவத்தையும் அந்த காதலினுடைய நேரத்தையும் உணர்ந்து அவர்களுக்கு நாம் செய்யும் மரியாதை அப்படிங்கிறது அவர்களினுடைய தனிமையையும் அனுமதிப்பது, அவர்களினுடைய பர்சனல் டைமை அவங்களுடைய எஃபெக்டிவ் ப்ரொடக்டிவ் டைம்ல நம்ம டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மையான காதல் அப்படின்னு சொல்லலாம். நான் சமீபத்திலே அண்ணாமலை பல்கலைக்கழகம் சென்றிருந்த போது இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களினுடைய மனைவி ஆர்த்தியினோடு மேடையை பகிர்ந்து கொள்கிற வாய்ப்பு கிடைத்தது. அப்போது ஆர்த்தி அவர்கள் மிக அழகாக தன்னுடைய உரையிலே ஒரு அருமையான சுவாரஸ்யமான சம்பவத்தை பகிர்ந்திருந்தார். அவரு அடுத்த கட்டமா கல்லூரியை முடித்து பணி வாய்ப்புக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவர் பெங்களூரு நோக்கி பயணிக்க வேண்டிய சூழல். இங்கே வெற்றிமாறன் அவர்களுக்கு அடுத்த கட்ட பணிநிலை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு சென்னையில. காதலும் நல்ல சுவாரஸ்யமா வளரும் பருவம் அது. அப்படி இருக்கும்போது யாராக இருந்தாலும் பிரிவதற்கு மனம் கொஞ்சம் கடுமையாகத்தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஆர்த்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க, நான் வந்து பெங்களூர் நான் போக மாட்டேன், எனக்கு வந்து சென்னையில இருக்கதான் பிடிச்சிருக்கு, எனக்கு போறதுக்கே பிடிக்கல உங்களை விட்டுட்டு அப்படின்னு சொல்லும்போது இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களினுடைய வார்த்தைகளை அவர் பகிர்ந்து கொண்டார். நாங்கள் அனைவரும் மெய் சிலிர்த்து போனோம். எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்த தருணம் அந்த சொல் அப்படிங்கிறது. நம்முடைய காதல் உன்னுடைய வளர்ச்சியையும் என்னுடைய வளர்ச்சியையும் தடுக்கிறது என்றால் அப்படியான காதலே நமக்கு தேவையில்லை. இந்த காதல் வளர்வதற்கு, நாம் இருவரும் இணைந்தே வளர்வதற்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னா உன்னுடைய வளர்ச்சியும் என்னுடைய வளர்ச்சியும் இணைந்து ஒன்றாக இருக்க வேண்டியதுதான் அவசியம். நீ அப்படி பெங்களூர் போனா உனக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும்போது, அது நிதர்சனமாக இருக்கும்போது நீ பெங்களூரு செல்வதுதான் உச்சிதம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் சரியான முடிவு, நீ கிளம்பியே ஆகணும், இல்லாட்டினா இந்த காதலை இதோட துறந்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் பகிர்ந்து கொண்டதாகவும், அது அப்போது ஒரு ஹார்ட் டிசிஷன்னாலும் ஐயோ லவ்வே குட் பண்ணுமா, அதுக்காக தானே நான் வந்து போக மாட்டேன்னு சொன்னேன், அதெல்லாம் கிடையாது நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விளையாட்டு பிள்ளையாக கிளம்பி தன்னுடைய பணி வாய்ப்புக்காக பெங்களூரு போனதாக அந்த நிகழ்ச்சியிலே பகிர்ந்து கொண்டார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. காதல் எவ்வளவு சின்ன குழந்தை பாருங்க. தனக்கு வேணும் அப்படிங்கிறத அடம் பிடித்து அந்த காதலை நிறுவுவதற்காக தான் தொடர்ந்து அடம் பிடித்து கொண்டே இருக்கும். ஸோ என்னுடைய காதல் நம்முடைய வளர்ச்சியால தான் நிறுவப்படுகிறது, உன்னுடைய சுதந்திரத்தால தான் நிறுவப்படுகிறது, நான் உன்னோடு பகிர்ந்து கொள்ளும் அன்பால தான் நிறுவப்படுகிறது. அப்படின்னா அந்த காதலை நிறுவுவதற்கு தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டே இருப்பதற்காக நான் நமக்கான இடைவெளியை விட்டு மிக அழகாக பயணிப்பேன் அப்படின்னு சொல்றதுதான் உண்மையான காதலாக இருக்க முடியும். அப்படியான மிகச்சிறந்த கவிதை. அந்த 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 அனுபவத்தை அவர் பகிர்ந்து கொண்ட நேரத்திலே யாத்ரி அவர்களுடைய இந்த கவிதை தான் நினைவுக்கு வந்தது. மிகவும் ரசிக்கும் யாத்ரி அவர்களுடைய, கவிஞர் யாத்ரி அவர்களுடைய கவிதையை பகிர்ந்து கொண்டதிலே பெரும் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சிறப்பான கவிதை வாசித்து காட்டுறேன். பாய்.